அப்போ தேவன் தன்னுடைய ஊழியத்தின் ஜேர்னியில ஒரு நாள் கேட்கிறார் பேதுருவை, இந்த ஜனங்க யார் என்று என்ன சொல்லுகிறார்கள் என்று சொல்லி அவரு எதிர்பார்க்கிறார், மனுஷர்கள் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கே ஆண்டவருக்கு தெரியும் இல்லையா, எல்லாருடைய உள்ளத்தையும் தெரியும். பட் ஸ்டில் கன்ஃபஸ் பண்ண வைக்கிறார். பேதுரு சொல்ற, நீ ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்து, மாம்சமும் ரத்தமும் உனக்கு சொல்லலை. அந்த இடத்துல பேதுரு அவ்விதமாக மாறின அந்த பேதுரு ஒரு நிமிஷத்துல தன்னுடைய மாம்சத்தின் காரியத்துக்கு இடம் கொடுத்த பயம், அதனால அவர் என்ன பண்ணாரு? மறுதளித்தார். எதை குறித்து பயம்னா தன் ஜீவனை குறித்து, எனக்கு என்ன நடந்துருமோன்ற ஒரு அன்சர்டன் தாட்ஸுக்கு இடம் கொடுத்ததுனால கர்த்தராகிய தேவன் நீர் கிறிஸ்துன்னு சொன்ன மனுஷன் மறுதளிக்கிறார். மறுதளிச்சுட்டு அப்படியே போகல பேதுரு, மனம் கசந்து அழுதார், உணர்ந்தார். அங்கதான் அந்த மாற்றத்தை பேதுருடைய வாழ்க்கையில வந்தது. தான் செஞ்ச குற்றத்தை உணர்ந்தார். வேதவசனம் சொல்லுது இல்லைங்களா, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ. ஸோ விட்டு விட இந்த வசனத்தை வாசிக்கலாமே, இப்ப எடுக்கலாம் இந்த வசனத்தை. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது.
ம்
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக் நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
ஸோ இங்க கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு? அவர் உண்மையும் நீதியும் உள்ள தேவன். ரூத்துக்கு இந்த சின்ன வயசுல தன் புருஷனை இழக்கணுன்ற அவசியமே இல்லை இல்லைங்களா? பாருங்க அந்த ட்ராஜடி அந்த ஃபேமிலியில அத்தனை ஆம்பளைங்களும் இறந்துட்டாங்க, யங் விடோ. ஆனா கர்த்தருடைய வார்த்தை வந்துடுச்சு, உன் செய்கைக்கு தக்க பலன் உண்டு. கர்த்தர் உற்று கவனிக்கிறார். இதுதான் சொல்ல வந்த. பேதுரு மனக்கசந்தார், கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை மாற்றினார். ஒரு பெரிய அறுவடை. கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கின போது ஒரு பெரிய ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன் என்ற தேவனுடைய வார்த்தை வந்தது. வேற மனம் திரும்பாம தான் சொந்த வழியில போய் தன்னையே தான் மாய்த்த யூதாஸ் காரியோத், அவன் பிறவாமல் இருந்தாலே நலமா இருக்கும்னு சொன்ன தேவன் தூக்கு போட்டு செத்தான். தேவஜனமே, நம் கிரியை எவ்விதமாக காணப்படுகிறது ஆராய்ஞ்சு பார்க்கலாம். சரி, இப்போ தொடர்ந்து வாசிக்கலாம்.
அதற்கு அவள், என் ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும். நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாயிராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீர் என்றாள்.
ஸோ இந்த இடத்துல அந்த அம்மா தன்னை தாழ்த்துறாங்க பாருங்க. நான் உங்க வேலைக்காரிங்க கூட இருக்கிற ஒரு வேலைக்காரி மாதிரி கூட என்ன இல்லை, என் வாழ்க்கை இல்லை. So she stooped down even lower than that level. அதை விட இன்னும் தன்னை வேலைக்காரி கூட இல்லை, அதை விட கேவலம்னு தான் அந்த அம்மா தன்னை கொண்டு வர்றாங்க. ஆனாலும் உங்களுடைய கண்களிலே தயவு கிடைக்க செய்ததே. ஸோ தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? ஒருவன் தன்னை தாழ்த்தும் போது கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். ஸோ கர்த்தருக்கு கண் பார்த்தது, அந்த அம்மா தன்னை தாழ்த்தினதை தேவன் கண்டார். அந்த வசனம் என்ன அருமையா அந்த அம்மா சொல்றாங்க பார்த்தீங்களா, கன்ஃபஸ் பண்றாங்க பார்த்தீங்களா. இந்த வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஒன் ஆஃப் the வேலைக்காரி கூட நான் இல்லை, but still I'm an outsider, I'm no way connected to you. நான் உங்களை இந்த ஜனங்களோட எந்த விதத்துல நான் இல்லை, ஆனாலும் என் மேல் நீங்கள் இரக்கத்தை காமிச்சிங்க, உம்முடைய தயவை காமிச்சிங்களே அன்னு சொல்லி அதை தன்னுடைய ஆக்ஷனில் ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கிறாங்க. ம் வாசிங்கம்மா.
பின்னும் போவாஸ் சாப்பாடு வேளையில் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து, நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்துக்கொள் என்றான். அப்படியே அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தாள். அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுத்தான். அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீந்ததை வைத்து கொண்டாள். அவள் கதிர் பொறுக்கி பொறுக்கிக் கொள்ள எழுந்தபோது போவாஸ் தன் வேலைக்காரரை நோக்கி, அவள் அரிக்கட்டுகள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும், அவளை ஈனம் பண்ண வேண்டாம். அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்தவிடுங்கள். அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கதிர் பொறுக்கினாள். பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்த்தபோது அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் வாற்கோதுமை கண்டா கண்டது. அவள் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்தாள். அவள் பொறுக்கினதை அவளுடைய மாமி பார்த்தாள். தான் திருப்தியாய் சாப்பிட்டு மீதியா மீதியாக வைத்ததையும் எடுத்து அவளுக்கு கொடுத்தாள். அப்பொழுது அவளுடைய மாமி, இன்று எங்கே கதிர் பொறுக்கினாய், இவ்விடத்திலே எவ்விடத்திலே வேலை செய்தாய் என்று அவளிடத்தில் கேட்டு, உன்னை விசாரித்தவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். அப்பொழுது அவள் இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து, நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றாள். அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள். பின்னும் மோவாபிய ஸ்திரீயான ரூத், அவர் என்னை நோக்கி, என் அறுப்பெல்லாம் அறு அறுத்து தீருமட்டும் நீ என் வேலைக்காரிகளோடே கூடவே இரு என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து, என் மகளே, வேறொரு வயலிலே மனுஷர் என்னை உன்னை எதிர்க்காதபடிக்கு நீ அவன் வேலைக்காரர்களோடே போகிறது நல்லது என்றாள். அப்பொழுது கோதுமை அறுப்பு வாற்கோதுமையும் அறுப்பும் தீருமட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரிகளோடே கூடியிருந் கூடியிருந்து தன் மாமியினிடத்தில் தங்கினாள்.
இப்போ நம்ம வாசிச்சபடி இந்த வேத பகுதியில் நகோமி வேர் அபவுட்ஸ் ஆஃப் ரூத்தை பற்றி கேட்குறாங்க. நீ எங்கே போன, நீ என்ன செஞ்ச, என்ன காரியம் நடந்தது, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறாங்க. பண்ணுறது மாத்திரம் இல்லாமல் இவருடைய ரூத் தயவுக்காக தேவனிடத்துல தன்னை அர்ப்பணிச்சாங்க பாருங்க. அதோடைய நெக்ஸ்ட் ரிசல்ட் எப்படி வந்ததுன்னா, போவாஸ் சாப்பிடும்போது தன்னுடைய ஆகாரத்தையும் ஷேர் பண்ணுறாப்புல.
இந்த அம்மா ரூத் தான் மட்டும் சாப்பிடாம தன்னுடைய வயதான மாமியாரை நினச்சி சில போர்ஷன் எடுத்து கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலத்தில் எத்தனை பெண்கள் தங்கள் மாமியாரை தன்னுடைய தாயை இவ்விதமாக கவனிக்கிறார்கள்? சிந்திங்க. வயசான பிறகு அவங்கள வந்து கவனிக்க வேண்டியது நம்ம மேலே விழுந்த கடமை. உன் வாழ்நாள் நீடித்திருக்கிறதுக்கு, உனக்கு நன்மை உண்டாகிறதுக்கு உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணு. ஸோ மதர் மதர் இன்லான்ற மாதிரியெல்லாம் இல்லை, அவங்களெல்லாம் பேரண்ட்ஸாகவே தான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல ரூத் அந்த குட் கேரக்டர் வெளியில் வருது பாருங்க. தன்னுடைய தாயை போல கவனிக்கிறாங்க. உன் தகப்பன், உன் தேசம்தான் என் தேசம், உன் ஜனம் தான் என் ஜனம், உன் தேவன் தான் என் தேவன். கரெக்டாக அவங்க சொன்ன வார்த்தையின்படி அவங்க நடந்துட்டாங்க பார்த்தீங்களா? இதை வந்து நம்மளுடைய லைஃப்பில் கொண்டு வரணும். கெட்டவங்களா இருக்கட்டும், நம்ம சூழ ஃபேமிலியில் யா யாராவது ஏதாவது தப்பாக இருந்தால் கூட அதை பற்றி கண்டுக்காமல் வேத வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி என் வாழ்க்கையில் நன்மை உண்டாகணும், என் வாழ்நாட்டில் நன்மை தான் நடக்கணும், எனக்கு கர்த்தர் எனக்கு அவர் கருணை இரக்கம் தயவு என்மேல் பொழியணும் என்ற எண்ணத்தோடு நம்ம இருந்து நம்ம செய்கைகளை செய்தோமே ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மாறாது. இந்த அம்மாவுடைய லைஃப் is an example. அவங்களுடைய வாழ்க்கையில் தயவு தேவன் காண்பித்தார். நீ தயவை காமிச்சு உன்னுடைய இரக்கத்தை காண்பிச்சு எந்த விதமான ஆக்சுவலாக இவங்கெல்லாம் செய்யும் போது அந்த அம்மாவுக்கு ரிசல்ட் வரும்ன்ற எண்ணமே இல்லை பார்த்தீங்களா? லெட்ஸ் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம். அவங்கக்கிட்ட ஏதோ இன் ரிசல்ட் எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கூட அந்த அம்மா யோசிக்கல. She was doing it out of love. அந்த அன்பு தான் சாக் அன்புனா என்ன? இந்த other word for love is sacrifice. அந்த நம்ம அன்பு செலுத்துகிறோன்னா அங்கே சாக்ரிஃபைஸ் தான் காணப்படணும். அதுதான் அவருடைய மீனிங். இந்த இடத்துல ரூத் தன் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். ஃபேவர், அடுத்த ஸ்டெப் ஆஃப் ஃபேவர். அந்த பெண் பிள்ளை கதிர் எடுக்கும்போது தயவுசெய்து கொஞ்சம் வேணும்னு விட்டுட்டு கட் பண்ணுங்க, அந்த பிள்ளை எடுத்துட்டு போகட்டும்.
அங்கே தயவு காண்பிக்க வைக்கிறார் போவாசுடைய கண்களிலே. ப்ளஸ் அவளை மானிட்டர் பண்ணுற சூப்பர்வைசர்ஸ் கண்களிலையும் தயவு காண்பிக்க வைக்கிறார். எடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது நம்ம ஏற்கனவே வாசித்தோம் இல்லையா, லேவியராகமம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ப்ராஃபட்டிக்கலாக நகோமியோட வாயிலேருந்து வருது. He might redeem us என்ற வார்த்தை வருது. கர்த்தர் நம் சிறையிருப்பை மாற்றி போட வல்லவர். அதுதான் அந்த இடத்துல அதோடைய மீனிங். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன சிறையிருப்பு காணப்படுகிறது கர்த்தருடைய பாதத்தில் வைக்கலாம், அவரிடத்துல கேட்கலாம், ஆண்டவரே உம்முடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைக்க செய்யுங்க, அப்போ எனக்கு தயவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க ஒரு மனுஷனுடைய எண்ணத்துக்குள்ள போய் அதை மாற்றாலொழிய செய்கிறதுக்கு தூண்டா தூண்டினாதான் அது நடக்கும். ஆகையால் நான் உங்ககிட்ட வரேன், நீங்க எனக்கு செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி நம்ம செய்யும் போது நிச்சயம் நம் வாழ்க்கையில பதில் உண்டு. ரூத்துடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்தார், நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நிச்சயம் கர்த்தர் செய்வார். எந்த விதமான சிறையிருப்பா இருக்கட்டும், எந்த விதமான போராட்டமா இருக்கட்டும், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மரியாள் சொல்றார், with God all things are possible. For with God all things are possible. என் தேவனால் எல்லாம் கூடும். இந்த வசனத்தை தியானிக்க கர்த்தர் கிருபை தந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, ரூத்தின் வாழ்க்கை மூலியமாகவும் நகோமியுடைய வாழ்க்கையின் மூலியமாகவும் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, எங்கள் வாயிலேருந்து கசப்பு, என் வாழ்க்கை கசப்பு கசந்து போச்சு என் வாழ்க்கை என்று யாரும் சொல்லாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பாக ஆலோசனை நீர் தாரோம் ஆண்டவரேன்னு சொல்லி உமது ஆலோசனை நிற்குமே, அந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கை காணப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் கர்த்தர் பேசுவீராக. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. இந்த வேத பகுதி தந்ததுக்காக நன்றி அப்பா. எல்லா மகிமையும் கனமும் புகழ்ச்சியும் ஆக்கி மீட்பரேசனமத்த தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமேன்.